நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மட்டன் ரோகன் ஜோஷ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒன் பாட்டில் பண்ண போகிறோம். ஒரு 10-15 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து நானாக இருக்கட்டும், ரைஸாக இருக்கட்டும், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் பெப்பர், ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, bay leaf போட்டுட்டு 2 வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டோட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து வதங்கணும். ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வைங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். ஸோ அப்படி வதக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மட்டனோட பச்சை வாசனை போகும்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணும்போது மட்டன் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போது கியூமின் பவுடர், கொத்தமல்லி பவுடர், ஜீரக பவுடர், கரம் மசாலா, கசூரி மேத்தி, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கசூரி மேத்திங்கிறது ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ண நம்ம ஃபெனுக்ரீக் இருக்கும், வெந்தயக்கீரை தான் நான் வந்து சொல்கிறோம் கசூரி மேத்தின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே மட்டன் வந்து நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிடும். ஸோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த வதக்கிற ஸ்டெப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. சில வந்து நீங்கள் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இந்த மட்டனுக்கும் இந்த தண்ணிக்கும் கொஞ்சம் கீழே லெவலில் வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்ட போதும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் தயிர் வந்து 1/4 கப் எடுத்துக்கலாம், சாஃப்ரான் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரை ஜிஞ்சர் பவுடர், ஏலக்காய் பொடி இதெல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து அந்த கட்டி கட்டியாக இருக்காது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ரோகன் ஜோஷோட ஒரு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரை ரெட் சில்லி, அதாவது காஷ்மீரி ட்ரை ரெட் சில்லியும் தக்காளியும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இதையும் நம்ம இதில் ஊற்ற போகிறோம். பட் ஆனால் ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு ஊற்றுறாங்க. பட் நம்ம அப்படி பண்ண முடியாது, கிடைக்காது. ஸோ அதனால் இந்த ட்ரை ரெட் சில்லி தான் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கலரையும் நல்லா கொடுக்கும்னு சொல்லலாம். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடு சேர்த்து நல்லா கொதிக்கணும். இப்படி கொதிக்கும் போது இந்த தக்காளியோடது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இதில் இறங்கிடும்.
ஸோ அந்த ரெட் கலருக்காக தான் நம்ம அந்த காஷ்மீரி சில்லி பவுடரும் மிளகாய் போட்டு அரைச்சி ஊற்றுறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு திக்காக வேணுமா தின்னாக வேணுமா கிரேவி அது நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம தயிர் ஊற்றணும். தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 7 விசில் விடணும். ஏன் அப்படின்னா மட்டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைமில் வேகாமல் போயிடும். அப்போ குழந்தைங்க சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா தயிர் ஊற்றிடுங்க. இந்த டைமில் அது வந்து மீடியமில் தான் இருக்கணும். இதுக்கப்புறம் கஸ்தூரி மெத்தி தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி 7 விசில் விட்டுருங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் வேறு எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் இதில் ஒரு சிம்பிளான கிரேவின்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம க்ரீம் போட மாட்டோம், முந்திரியெல்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்ற மாட்டோம். அப்படியே ரொம்ப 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 க்ரீமியாக ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த தயிரில் இருக்கிற அந்த க்ரீமினஸ்ஸே வந்து இந்த மட்டன் ரோகன் ஜோஷ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் வந்து உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,000 to 8,000 recipes இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.